பேரன்பு கொண்ட பெரியோர்களே, என் பெற்ற தாய்மார்களே, அன்பு உள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, மாணவ மணிகளே, மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளே, ரசிக பெருமக்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவரையும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக வருக வருகவென்று வரவேற்கின்றேன். இந்த நாடக கலையை வளர்த்த தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள், சூடியூர் கனகசபாபதி அவர்கள், நமச்சிவாயபுரம் என் எஸ் வரதராசன் ஐயா அவர்களின் பாதம் தொட்டு வணங்கி, சிவகங்கை மாவட்டம் தஞ்சாக்கூர் எம் கே முத்துச்சாமி ராஜநடிகரின் மகனாகிய சமயக்கருப்பு ஆகிய நான் மாமன்னர் ஹரிச்சந்திரன் பாத்திரம் தாங்கி உங்கள் அன்பையும் ஆசியும் பெற உங்கள் முன்னால் வருகிறேன். நன்றி, வணக்கம்.
துயதோர் முனிவருக்கு தொல்முவி அரசு தந்தேன். துயதோர் முனிவருக்கு தொல்முவி அரசு தந்தேன். கைப்பொருள் தனை இழந்தேன். காதலி மகனை விற்றேன் விற்றேன் விற்றேன். நான் நான்
துயரோர் முனிவருக்கே தோல்வி அரசுதத்தின் தெய்வமே துயதோ முனிவருக்கே தோல்வி அரசுதத்தின் தெய்வமே தெய்வமே சிவமே சிவமே தெய்வமே சிவமே.
ஆண்டவா, ஒரு பொய்யுரைக்கு அஞ்சி என்னை நாட்டை இழக்க வைத்தாய். மனைவியும் மகனையும் விலை கூறி விற்க வைத்து என்னை இந்த நிலைமையிலே கொண்டு வந்து நிறுத்தி விட்டாயே இறைவா. பொய்யது உரைக்க அஞ்சி பொய்யது உரைக்க அஞ்சி பாவி நான் புவிதனிலடிமையானே. வையகமெல்லாம் காத்தனா இந்த வையகமெல்லாம் காத்தனா மயானத்தை காக்க போரேன். வையகம் காத்தனா காசி மயானம் காக்க புறப்பட்டே தெய்வமே தெய்வமே சிவமே தெய்வமே.
வையகமெல்லாம் இந்த வையகமெல்லாம் வையகமெல்லாம் காக்க நான் புறப்பட்ட தெய்வமே. இந்த வையகமெல்லாம் காசி வயானும் ஆதிமயானும் காக்க நான் புறப்பட்டேன் தெய்வமே சிவமே தெய்வமே சிவமே தெய்வமே.
மகாமுனிவன் கொடுமையினான் சிவமே.
கோசிகமகா மணிவர் கொடுமையிலார் சிவமே.
கோசிக மகாமுனிவன் கோசிக மகாமுனிவன் கொடுமையினான் சிவமே. கோசலை நாடிழந்தேன் கோசலை நாடிழந்தேன் குடிபதையை இழந்தேன் இழந்தேன் பாவி நான் இழந்தேன். கோசிக மகாமுனிவன் கொடுமையினான் சிவமே.
சிவமே கோசலை நான் இழந்தேன், குடிபடையும் இழந்தேன் இழந்தேன் இழந்தேன். கோசிக மகாமுனிவர் கொடுமையினால் சிவமே சிவமே.
கோசிகமகாமுனிவன் கொடுமையினால் சிவமே,
கோசிக மகாமுனிவர் கொடுமையினால் சிவமே.
கோசிகமகாமுனிவன் கொடுமையினால் சிவமே, கோசலை நான் இழந்தேன், கோசலை நான் இழந்தேன், குடிபடையை இழந்தேன் இழந்தேன் பாவி நான் இழந்தேன்.
கோசலை நான் இழந்தேன், குடிபடையும் இழந்தேன் இழந்தேன், பாவி நான் இழந்தேன்.
ஐம்பத்தேழு தேசத்துள்ள அரசபையை இழந்தேன்,
ஐம்பது தேசத்துள்ள அரசர்களை இழந்தேன்.
ஐம்பத்தேழு தேசத்துள்ள அரசபையை இழந்தேன். ஆலோசனைகள் மிக்க
ஆலோசனையில் மிக்க
ஆலோசனைகள் மிக்க அமைச்சரை நான் பிரிந்தேன் பிரிந்தேன் பாவி நான் பிரிந்தேன்.
ஆலோசனையில் மிக்க அமைச்சரை நான் பிரித்தேன் பிரித்தேன், பாவி நான் பிரித்தேன்.
தேவாலயம் இழந்தேன், சீர்குடிபடை இழந்தேன்,
தேவாலயம் இழந்தேன் இழந்தேன்,
தேவாலயம் இழந்தேன், சீர்குடிபடை இழந்தேன். செங்கோல் செலுத்தும் எந்தன்
எங்கோ
செங்கோல் செலுத்தும் எந்தன் சிம்மாசனம் இழந்தேன் இழந்தேன் பாவி நான் இழந்தேன். கோசிக மகாமுனிவன் கொடுமையினார்.
சிவமே சிவமே.
ஆண்டவா, யாருக்கு என்ன குறை செய்தேன்? யார் குடியை கெடுத்து வாழ்ந்தேன்? இந்த மண்ணுலகில் உள்ள அன்பற்ற அனைவரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் அனுதினமும் உன் திருவடியை பணிந்திருந்தேனே இறைவா, நான் என்ன குற்றம் செய்தேன்? இல்லை என்று வந்தவர்களுக்கு அள்ளி கொடுத்தது குற்றமா? நீதி தவறாது ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் நெறிமுறையோடு ஆட்சி புரிந்தேனே ஆண்டவா, அதுதான் நான் செய்த குற்றமா இறைவா? நாடு நகரங்களை இழந்தேன், பெண் குலத்தின் திருவிளக்காம் பத்தினியை பிரிந்தேன், பாசத்தால் ஈன்றெடுத்த மகனை விட்டேன், நற்றிக்கையை வைத்திருந்த நண்பனை பிரிந்து நீதி தவறாத செங்கோலை இழந்து நிலை தடுமாறி நிற்கும் என் நிலைமை கண்டு உனது மனம் இறங்கவில்லை இறைவா. கல்லாகி விட்டாயா? உன் மனம்தான் கல்லாகிவிட்டதா? கடைக்கண் திறந்துகின்ற ஏழையின் திருமுகத்தை ஒரே ஒரு முறை பார்க்க மாட்டாயா இறைவா? ஒரே ஒரு முறை பார்க்க மாட்டாயா? பகவானே, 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 ஆ ஆ பகவானே மௌனம் ஏனோ, பகவானே மௌனம் ஏனோ, இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனம் ஏ.
இது யாமும் நீதிதானோ பகவான் மௌனேனோ.
பரிதாபம் தன்னை கண்டு கருணை இல்லாததேனோ?
பரிதாப கண்டே அதுவே இல்லாத தேவா.
பதமலரை நாடும் ஏது பாதையாதில் உன் பேரை?
பதமலரது
பிரியாத சேயை பிரிந்தே துயராலே வாடலானே.
இரியாத தெரியாத தாயனானே.
பிரியாத சேயை பிரிந்தே துயராலே வாடலானே. பகவானே மௌனம் ஏ. பார்வை உண்டாக விழியை படைத்தாய் அன்பாகத்தானே. பார்வை உண்டாக விழியை படைத்தாய் அன்பாகத்தானே. படைத்தாய மணியை இரக்கம் இல்லாமல் நீயே. பிரியாத சேயை பிரிந்தே துயராலே வாடலானே. பகவானே மௌனம் ஏ.
பகவானே மௌனீனோ.
பகல் காலம் கண்ட தேவா தேவா தேவா.
தேவா தேவா
பகல் காலம் கண்ட தேவா இரவை படைத்த தேவா.
அழகான கொண்ட தேவா இளமை படைத்ததேனோ.
இது என்ன மாயையோ கதியேந்தி வாழத்தானோ?
இது என்ன இல்லையோ
கதியின்றி வாடும் போது துணையன்றி தஞ்சம் ஏது? கதியின்றி வாடும் போது துணையன்றி தஞ்சம் ஏது?
பகவானே மௌனமேனோ. இது யாவும் நீதிதானோ பகவானே மௌனமேனோ.
கடல் மீதில் ஆடு மலையில் படகை தள்ளாட செய்தாய்.
கடமீடு
கடல் மீதில் ஆடு மலையில் படகை தள்ளாட செய்தாய். அலையாத சூறை காற்று உடையாமல் பாதுகாப்பாய். அலையாத சூறை காற்று உடையாமல் பாதுகாப்பாய். கரை காணும் வேலை தண்ணீர் திசை மாற செய்யலாமோ?
கரையான கண்ணில் குறையாமலேனோ
கரை காணும் வேலை தண்ணீர் திசை மாற செய்யலாமோ? பகவானே
மௌனம் ஏனோ
இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனம் ஏனோ? பகவானே மௌனம் ஏனோ?
பகவான். இங்கு ஹரிச்சந்திரா எடுத்துக் கொண்டிருக்க அருமைக்குரிய சாமியை கற்பவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக பொன்னாடை மலர் மாலை அளிக்கிறார்.
ஹலோ, இங்கு ஹரிச்சந்திரன் நடிக்கும் மதுரை எம் கே எம் சமயக்கருப்பு அவர்களுக்கு மேலாநல்லூர் ராஜநடிகர் எம் கே முத்தையன் அவர்களின் நினைவாக ரூபாய் முன்னூறு அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
ஓ
மேலாநல்லூர் ராஜநடிகர் எம் கே முத்தையன் அவர்களின் நினைவாக ரூபாய் முன்னூறு ராஜநடிகர் எம் கே எம் சமயக்கருப்பு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
அருமைக்குரிய ராஜ நடிகர், ஏன்னா ஒரு ஊரு பெருமைப்படணும்னா ஒரு அரசியல்வாதி இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு சல்லிக்கட்டு மாடு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நடிகன் ஒரு ஊருக்கு இருந்தா அதற்கு பெருமை சேரும். அந்த வகையிலே அருமை ஐயா எம் கே முத்தையன் ராஜ நடிகர் அவர்களுக்கும் அவர்களின் புதல்வன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து கலைப்பணி தொடங்குகிறேன். நன்றி, வணக்கம். பொன்னாடை போற்றி மாலை அறிவித்த கிராமத்தார்களுக்கும் இங்கே நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அயோத்தி மாநகரத்திலே என்னுடைய மகன் தேவதாசனுக்கு பிறந்த நாள் விழா. ஐம்பத்தி ஐந்து தேசத்தரசன் சுற்றி அமர்ந்திருக்க அவ்வப்போது ஆலோசனை அமைச்சர்கள் இருக்க ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்து தேச விசாரணை செய்து கொண்டிருந்தேன் ஒரு நாள். அப்பொழுது தவத்தில் சென்ற விஸ்வாமித்திர முனிவர் என் குலமண்டபத்திற்கு வந்திருப்பதாக காவலர் மூலம் அழைத்தேன். உடனே அன்னவரை எதிர்கொண்டு அழைத்து வந்தேன். ஆசனத்தில் அமர்த்தினேன். சுவாமி, தாங்கள் என்னை நாடி வந்த காரணம் யாது சுவாமி என்றேன். ஹரிச்சந்திரா, உனக்காகவும் உன் நாட்டின் நன்மைக்காகவும் யாகம் செய்ய போகிறேன், அதற்கு கொஞ்சம் திரவியம் வேண்டும், அதை உன்னிடத்தில் பெற்றுப் போக வந்தேன் என்று தெரிவித்தார். நாட்டு மக்களுடைய நலனை கருதினான். எவ்வளவு வேண்டுமோ கேளுங்கள் தருகிறேன் என்று கேட்டார் முனிவர். மற்ற பாறைகள் மீது மரகடியை நிறுத்தி அதன் மீது ஆங்கார பொருள் அமரச் செய்து அவர் கையிலே வெள்ளி கவன் கொடுத்து அதில் மாணிக்க கல் வைத்து சுழற்றி எறிந்தார். அந்த மாணிக்க கல்லானது மேலே சென்று கீழே வந்து விழுந்து எழுந்தூரம் திரவியம் தரும் என்று தெரிவித்தார். அவர் கேட்டபடி நான் திரவியத்தை கொடுத்தேன். ஹரிச்சந்திரா, நான் வசிப்பது ஆரண்யம். இத்திரவியத்தை அங்கு நான் வைத்துக் கொள்ள முடியாது. யாகத்திற்கு முகூர்த்தம் நான் முடிவு செய்த பிறகு வந்து எடுத்துச் செல்கிறேன். அதுவரையில் உன்னிடத்தில் இருக்கட்டும் என்றார். சுவாமி, தங்களை போன்ற மகான்களுக்கு கொடுத்த பொருளை மீண்டும் நான் வைத்துக் கொண்டால் நன்னிலை வாயில் நகரவிட்டு போவதாக சுருதிகாலம் கூறுகிறபடியா இப்பொருளை நான் வைத்துக் கொள்ள அருகதை இல்லை. தயவு செய்து தாங்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்று. கவலை வேண்டாம், உன்னுடைய கணையாளி மோதிரத்தில் என்னுடைய ருத்ராட்ச மாலை அடையாளமாக வைத்தால் தோஷமில்லை. அதன்படி செய்யலாம் என்று செய்துவிட்டு முனிவர் சென்ற சிறிது நேரத்தில் ஆசார வாசலிலே குடிமக்களின் அபய சென்று பார்த்தேன். குடிசனங்களே, உங்களுக்கெல்லாம் என்ன நேர்ந்தது? நான் என்ன குறை வைத்திருக்கிறேன்? எதற்காக அழுது புலம்புகிறேன் என்றேன். மன்னா, நாங்கள் இட்ட பயிர்களை எல்லாம் கொடிய மிருகங்கள் வந்து அழித்து விட்டது. மன்னா, மன்னா, மன்னா எனது மனம் வேதனை அடைந்தது. குடிமக்களுக்கு ஆறுதல் கூறி அனுப்பினேன். வேட்டைக்கு புறப்பட்டு கொடிய விலங்கினங்களை கொன்றேன். வேட்டையாடி கலக்கத்தான் திருக்குள கரையோரம் ஆலமரத்தின் அடியில் எனது பத்தினி சந்திரமதியின் மடியில் சிறிது நித்திரையில் இருந்தேன். அங்கே அடாத கனவு ஒன்று கண்டு திடுக்கிட்டு எழுந்து பார்த்தேன். இரண்டு நடன மாதர்கள் என் முன் வந்து நின்றார்கள். மாதர்கள், நீங்கள் யார்? உங்கள் ஊர் பேர் என்ன? என்னை நாடி வந்த காரணம் என்னவென்று கேட்டேன். மன்னா, நாங்கள் வசிப்பது இமயகிரிச்சாரல். என் பெயர் சரசவல்லி, இவள் பெயர் காமவல்லி. எங்களுக்கு பரதமும் சங்கீதமும் தெரியும். அதை தங்கள் சமூகத்தில் நடித்தும் படித்தும் காட்டி தக்க சன்மானம் பெற்று போக வந்தோம் என்று தெரிவித்தார்கள். எங்க நடியுங்கள் படியுங்கள் என்று நடித்தார்கள், படித்தார்கள். கண்ணுற்றேன், சந்தோஷமுற்றேன். வேண்டிய சன்மானத்தை கொடுத்தேன். பெற்றுக்கொள்ள மறுத்து என் திருமணிக்கு ஆதரக்கூடிய பூச்சக்கர குடையை எனது வெற்றி மாலையையும் பரிசாக கேட்டார்கள். கொடுக்கக்கூடிய பொருளாக இருந்தால் தயங்காமல் கொடுத்து விடுவேன். இதை விடுத்து பொன்பொருள் எவ்வளவு வேண்டுமோ கேளுங்கள் தருகிறேன் என்றேன். பொன்பொருள் எங்களுக்கு தேவையில்லை, எங்கள் இருவரையும் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார்கள். பெண்களே, என்ன வார்த்தை கூறுகிறீர்கள்? நான் தந்தாரம் என்று பிரதாரம் இச்சிக்காதவன், தயவு செய்து இந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள் என்று எவ்வளவோ அறிவுரைகளை எடுத்து கூறினேன், கேட்கவில்லை. காவலர்களை அழைத்து அடித்து துரத்தினேன்.
மாதர்கள் சென்ற சிறிது நேரத்தில் விஸ்வாமித்திர முனிவர் கடும் கோபத்தோடு வந்து என் திருமுடியை காலால் எட்டி உதைத்து விட்டார். மணிமுடி மண்ணிலே சாய்ந்து விட்டது என்று கூட நான் கவலைப்படவில்லை. அதற்கு மாறாக எனது நெஞ்சம் இந்த திருமுடியிலே பதித்திருக்கின்ற நவரத்ன கற்கள் முனிவரின் பாதத்தை புண்படுத்தியதோ என்று பாதத்தை தொட்டேன். சத்தம்! நான் அனுப்பிய மாதர்களை ஏன் அடித்து துரத்தினாய்? என் கோபம் தீர வேண்டும் என்றால் அந்த மாதர்கள் இருவரையும் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார். அனைத்தும் உணர்ந்த தாங்களாய் இவ்வாறு கூறுவது, நான் திருமணம் முடித்தவன், எனக்கு ஒரு மகன் இருக்கிறான் சுவாமி. எல்லாவற்றையும் அறிந்த தாங்கள் அறியாதது போல் பேசுகிறீர்களே, வேண்டாம். அதற்கு மாறாக கண்ணை வேட்டியிலும் ஈகிவேன் காக்கின்ற
கண்ணை வேண்டிட எங்குவே கற்கின்ற
கண்ணை வேட்டியிலும் ஈகிவேன் காக்கின்ற அன்னை வேட்டியிலும் ஆகுடன் ஈகிவேன் பண்ணை வேண்டிய செஞ்ச படை கூட பண்ணை வேண்டிய செஞ்ச படை கூட சென்னை வேண்டிலும் ஈகுய மாதவா மாதவா.
மாதவா மாதவா.
கண்ணை வென்றும் தருவேன், காக்கின்ற மண்ணை கேட்டாலும் தருவேன். ஒரு பொழுதும் அந்த மாதர்களை அடைய மாட்டேன் என்று. அப்படியா? உன் கல்வி எனக்கு தேவையில்லை. இப்பொழுது ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் எனக்கு தாரை வார்த்து கொடு என்றார். ஒரு வார்த்தை உபமானத்திற்காக சொன்னேன். இல்லை என்று சொன்னால் சொல் தவறியதாக போய்விடுமோ என்று கருதிய நான் அன்பு மனைவி தாராவதியை கெண்டியிலே ஜலம் கொண்டு வரச் செய்து முனிவரை அபயமாக ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் தாரை வார்த்து கொடுத்தேன். சற்று நேரம் கழித்தவே, ஹரிச்சந்திரா, நீ யாகத்திற்கு கொடுத்தாய் அல்லவா திரவியம், அதை இப்பொழுது கொடு என்றார். அந்த திரவியத்தை அரண்மனையிலே களஞ்சியத்தில் வைத்து பூட்டியவாறு இருக்கிறது, எடுத்துக் கொள்ளுங்கள் என்று. நீ நாடு நகரங்களை தாரி பார்க்கும் பொழுது பொருள் நீங்களாக தாரி பார்க்கவில்லை. இல்லை என்று சொல்லிவிட போய்விடுகிறேன். இல்லை என்று சொல்ல மாட்டான் இந்த ஹரிச்சந்திரன். எனக்கு ஏதாவது ஒரு தவணை கொடுங்கள், தவணைக்குள் தங்களுக்கு சேர வேண்டிய திரவியத்தை நான் கொடுத்து விடுகிறேன் என்று. ராஜகடு நாற்பத்தி எட்டு நாட்கள் தவணை தருகிறேன். யாகத்திற்கு சேர வேண்டிய திரவியத்தை நட்சத்திரங்களை உடன் அனுப்பி வைக்கிறேன், அவரிடத்தில் கொடுத்து விடுகின்றார். நான் சம்மதித்து இந்த நாட்டை விட்டு போவதற்காக ஒரு அடி எடுத்து வைத்தேன். ஹரிச்சந்திரா, நாடு நகரங்களை கொடுத்து விட்டேன். பொன்பொருள் தருவதாக தங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். மீண்டும் நான் என்ன கொடுக்க வேண்டும் சொல்லுங்கள்? உன்னை இந்த ராஜமுடியிலிருந்து நாட்டை விட்டு போக நான் சம்மதிக்க மாட்டேன். நான் கொடுக்கும் காவி வஸ்திரத்தை அணிந்துதான் நீ செல்ல வேண்டும் என்றார். நாடு நகரம் எனது உயிரினும் மேலான குடிமக்களை எல்லாம் நான் பிரிந்து செல்லப் போகிறேன். எனக்கு இந்த ராஜமுடியா பெரிது, தாராளமாக கொடுங்கள் என்று கூறிய நான் கண்டபத்திரம் இல்லந்தேன், கவிபத்திரம் அணிந்தேன்,
கண்ணை வச்சிரோ இனத்தே கவி வச்சிரோ அணிந்தே.
கண்டபத்திரம் இழந்தேன், தகன சிரோமணி தேர் தாலி கொடுத்த தேரும்
தாலி கொடுத்த தேரும்
தாலி கொடுத்த தேரும் பாலும் வெல்லும் இழந்தேன் இழந்தேன் பாவி நான் இழந்தேன்.
கொஞ்ச மகாபடிவு
கொடுமையினால்
தெய்வமே.
கண்ட வஸ்திரம் இழந்து காய் வஸ்திரம் அணிந்த நான் அன்பு மகனை ஒரு கரத்திலே பிடித்தேன். உயிரோடு உயிராகி உறவாடி ஒட்டி வாழ்ந்த மனைவியை மற்றொரு கரத்திலே பிடித்தேன். காசிமா நகரத்தை நோக்கி நடந்து சென்றேன். எப்படி நடந்து சென்றேன்? நடந்து வா மயிலே,
நடந்து வா மயிலே,
நடந்து வா மயிலே, சந்திரமதி நங்கையந்தன் கோயிலே, நடந்து வா மயிலே மயிலே.
நடந்து வா மயிலே, நடந்து வா மயிலே மயிலே.
வெயில் அடிக்குதடி, வெயில் காணலும் வீசுதடி,
வெயில் அடிக்குதடி, இது கானக வீட்டுதடி.
வெயில் அடிக்குதடி, வெயில் காணலும் வீசுதடி, பதமலர் முகம் சோர்ந்து வாடுதே,
ஆ
பஞ்சமலர் முகம் சோர்ந்து வாடுதே, கண்மணி ரோகிதன் கண்மணி ரோகிதன் பாதமும் நோகுது. நடந்து வா சந்திரமதி நங்கையந்தன் கோயிலே, நடந்து வா மயிலே மயிலே.
மயிலே மயிலே.
பஞ்சனமெத்தையிலே
பஞ்சனமெத்தையிலே
பஞ்சனமெத்தையிலே இது கொஞ்சி மகிழ்ந்தோமடி,
பஞ்சனமெத்தையிலே இது கொஞ்சம் இதுதடி.
ஐயன் ஜெயலினா அந்த நாடு தோட்டம், ஐயன் ஜெயலினா அந்த நாடு தோட்டம், வையகம் தனிலே வையகம் தனிலே வழிதனில் காத்து நடந்து வா மயிலே, சந்திரமதி நங்கை எந்தன் குயிலே, நடந்து வா மயிலே மயிலே மயிலே.
நடந்து வா மயிலே மயிலே.
இப்படியாக நடந்து சென்று காசி மாநகரத்தை அடைந்து கடன் தீர்க்க வழி ஒன்றும் தோணவில்லை. அழுது புலம்புவதை பார்த்து எனது மனையால், சுவாமி, என்னையும் மகனையும் யாரிடமாவது விலை கூறி விற்று முனிவருக்கு சேர வேண்டிய பொருளை கொடுத்து விடுங்கள் என்றார். என்ன செய்வேன்? வேறு வழி இல்லை. மனைவி மகனையும் கரத்தில் பிடித்துக் கொண்டு விலையோ விலை, விலையோ விலை, விலையோ விலை என்று விலையோ விலை என்று கூறுகின்றேன்.